Hello friends, எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கடுகுல கொஞ்சமாக ஷாம்பு போட்டு பாருங்கள், வீடே வாசம் மணமாக இருக்கும். அது என்னங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் வீடியோ எடுக்கவும் சரி, ஒரு சின்னதாக ஒரு செல்ஃபி எடுக்கவும் சரி, நமக்கு என்ன வேணும்னா செல்ஃபி ஸ்டிக்கோ ஒரு ட்ரைபோடோ வேணும் இல்லையா? ஸோ அது எதுவுமே இல்லாமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சு சூப்பராக செல்ஃபி ஸ்டிக் எப்படி செய்யலாங்கிறது இந்த டிப்ஸில் பார்க்கலாங்க. இப்போ தான் நம்ம வீடியோவை மொத மொத பார்க்குறதுனா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மொதல் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடுப்பில் ரைஸ் போட்டுட்டு அப்படியே மறந்துட்டு அடுத்த வேலையை பார்ப்போம் பார்த்தீங்களா? அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில சமயங்களில் இந்த சோறு ஃபுல்லாக பொங்கி கீழே ஊற்றி போயிடும். அப்படி ஊற்றும் போது பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பு ஃபுல்லாக எல்லாமே ஈரமாக போயிடும். அதனால் பார்த்திங்கன்னா நமக்கு அடுப்பு கெட்டு போகும் சான்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த சோறுலாம் பொங்காமல் இருக்கிறதுக்கு அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நம்ம இதில் போட்டுடலாங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்பூன் போட்டுட்டு சோறு வேகும் போது பார்த்திங்கன்னா இந்த ஸ்பூன் கனமாக இருக்கும் இல்லையா? ஸோ ஒரு கனமான ஸ்பூனை உள்ளே போடும்போது பார்த்திங்கன்னா ரைஸ் கொஞ்சம் கூட பொங்கி மேலே வரவே வராதுங்க. நம்ம வந்து ரைஸ் பொங்கிருங்கிற பயம் இல்லாமல் தாராளமாக வேலை பார்க்கலாம். பிடிச்சிருந்தா அந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க மிக்சி ஜார் பார்த்திங்கன்னா சரியாக கழுவாமல் விட்டுருவோம் இல்லையா? அவசரத்தில் நம்ம மேலாக கழுவிட்டு அப்படியே விட்டுருவோம். அப்படி விடும்போது பார்த்திங்கன்னா இந்த மிக்சி ஜார் பேக் சைடு ஃபுல்லாக அப்படியே கருப்பாயிரும், அழுக்கு ஃபுல்லாக அது ஃபுல்லாக தங்கிரும். ஸோ அது தங்கின அழுக்கை எப்படி ஈஸியாக போக்கலாங்கிறத டிப்ஸில் பார்க்கலாங்க. இதுக்கு வந்து நான் கொஞ்சமாக பேக்கிங் பவுட்ரு எடுத்திருக்கேங்க. இந்த பேக்கிங் பவுடர் இந்த ஜாரில் பேக் சைடு ஃபுல்லாக போட்டுட்டு இது கூட நம்ம வீட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க குக்கிங் வினிகர் கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இது நல்லா அழகாக பொங்கி வரும். இது பொங்கி வரும்போது பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க அழுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக போயிருங்க. இதுக்கு நம்ம சோப்பு போட்டு தேய்க்கணுங்கிற அவசியமே இல்லை. இது ஒரு 10 செகண்ட் ஊறினாலே போதுங்க. இது ஊறினதுக்கப்புறம் ஒரு ப்ரெஷ்ஷை கொண்டு லைட்டாக தேய்ச்சிக்கலாம். தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா எவ்வளோ விடாப்பிடியான அழுக்காக இருந்தாலும் சரி, இந்த பொங்கி வந்ததில் அப்படியே ஃபுல்லாக நுரைச்சி போயிருக்கும் பார்த்திங்களா? அதில் பார்த்திங்கன்னா அழுக்கு எல்லாமே வந்துடும். ஸோ அது வரும்போது பார்த்திங்கன்னா நமக்கு கழுவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. லைட்டாக ப்ரெஷ்ஷை கொண்டு நம்ம தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க அழுக்கு எல்லாம் கம்ப்ளீட்டாக வந்துருங்க. இதுக்கு நம்ம சோப்பு எதுவுமே தேவையே இல்லை. நம்ம சும்மா நார்மலாக ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சாலே போதும், இதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே போயிருங்க. ப்ரெஷ்ஷில் தேய்ச்சதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்க்ரப்பர் இருக்கும் பார்த்திங்களா? அந்த ஸ்க்ரப்பரை கொண்டு லைட்டாக தேய்ச்சேன்னு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்க அழுக்கு எல்லாம் கம்ப்ளீட்டாக வந்துருங்க. இது நல்லா தேய்ச்சிட்டு நம்ம வந்து தண்ணி நார்மல் வாட்டரில் கழுவி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த பேக் சைடு அழுக்கு இல்லாமல் சூப்பராக பளிச்சுன்னு இருக்கும். பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம யூடியூபுக்கு வீடியோ எடுக்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு செல்ஃபி எடுக்கிறதா இருந்தாலும் சரி, ஸ்டிக்கு வேணும், இல்லாட்டி ஒரு ட்ரைபோர்டு வேணும் இல்லையா? ஸோ அது ரெண்டுமே இல்லாமல் எப்படி வீட்டில் இருக்கிறத கொண்டு நம்ம செல்ஃபி எடுக்கலாங்கிறத அந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இதுக்கு வந்து ஒரு தோசை கரண்டி தான் எடுத்திருக்கேன். இந்த தோசை கரண்டியில் ஃபோனை நடுவில் வச்சுட்டு ரெண்டு சைடு வந்து நம்ம லப்பர் பேண்ட் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி போடும்போது பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கிரிஃபாக இருக்கும். இந்த கரண்டியில் ஃபோனு வலிக்கிட்டு விழுந்துரும் அப்படின்னு ஒரு பயம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து குச்சி ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த குச்சியை வந்து ரெண்டாக உடச்சிட்டு இந்த நம்ம பேக் சைடு நம்ம லப்பர் பேண்ட் போட்டிருக்கோம் இல்லையா கரண்டிக்கு பின்னாடி, அந்த சைடு வந்து இதை நம்ம மாட்டி விட்டுக்கிட்டோன்னு பார்த்தீங்கன்னா இந்த தோசை கரண்டிக்கும் இந்த குச்சிக்கும் நல்லா ஸ்டிஃபாக நிற்கும். நமக்கு செல்ஃபி எடுக்க பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு கரண்டி சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. இதுக்காக நம்ம செல்ஃபி ஸ்டிக்கு வாங்கணுங்கிற அவசியமே இல்லை. நம்ம வீட்டில் ஒரு தோசை கரண்டி இருந்தால் கூட போதுங்க, அழகாக செல்ஃபி ஸ்டிக்கு ரெடி பண்ணிடலாம். இது வந்து நம்ம ட்ரை போர்டு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதை யாராச்சும் ஒருத்தர் பிடிச்சிங்கனுங்க. இந்த ஸ்டிக் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவசரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கையில் செல்ஃபி ஸ்டிக்கு இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி கரண்டி எடுத்து நம்ம ரெண்டு லப்பர் பேண்டு போட்டு சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இந்த டிப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பாக்ஸ் எடுத்திருக்கேங்க. இந்த பாக்ஸில் ஒரு புடிச்சோடி வந்து கடுகு போட்டுக்கலாம். இது கூட வந்து அரை ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுட்ரு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த கடுகு நீங்கள் முழுசாக போடாமல் லைட்டாக ரெண்டாக உடச்சிட்டு போட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் வாசம் சூப்பராக இருக்கும். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கற்பூரத்தை நல்லா தூள் பண்ணி போட்டுக்கிறேங்க. இந்த கற்பூரம் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா வீடு அவ்வளோ வாசமனமாக இருக்கும். இந்த கற்பூரத்தையும் சேர்த்து இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது கூட ஒரு ஷாம்பு போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எந்த ஷாம்புவாக இருந்தாலும் சரி நல்லா வாசமனமாக இருக்கணுங்க. இல்லாட்டி நீங்கள் கம்ஃபர்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஷாம்பை ஊற்றிட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது எதுக்கு நம்ம வைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வாஷ் பேசினில் சரி வாடை வரும், இல்லாட்டி பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு பேட் ஸ்மெல்லு வரும் இல்லையா? ஸோ அது வராமல் இருக்கிறதுக்கு இந்த இதை நம்ம செஞ்சு வச்சுட்டு நம்ம பாத்ரூமில் வச்சோன்னு பார்த்தீங்கன்னா பாத்ரூம் அவ்வளோ வாசம் மணமாக இருக்குன்னு உடனே யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு நம்ம யூஸ் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா இந்த கற்பூர வாசத்துக்கும் இந்த ஷாம்பு வாசத்துக்கும் அவ்வளோ மணமாக இருக்குங்க. நம்ம வந்து இதுக்கு பேக்கிங் பவுட்ரு சேர்த்துருக்கோம் இல்லையா? ஸோ பேக்கிங் பவுட்ரு சேர்த்துருக்கனால கற்பூரம் ஷாம்போட வாசத்தை பார்த்தீங்கன்னா அழகாக இதை தக்க வச்சுக்கும். இனிமேல் நம்ம உடனே வாங்கணுங்கிற அவசியமே இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சூப்பராக செஞ்சிடலாம். இந்த பாக்ஸில் போட்டுட்டு நம்ம மேலே வந்து லைட்டாக ஹோல் போட்டுக்கலாங்க. எதுக்கு இந்த ஹோல் போடுறோன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க பொருட்களோட வாசம் வெளியில் வர்றதுக்காக நம்ம வந்து ஹோல் போட்டுக்குவோம். ஸோ போட்டுட்டு நம்ம பாத்ரூமில் வந்து இதை மாட்டி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி பாக்ஸ் இல்லாட்டி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்வீட் பாக்ஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வீட் பாக்ஸில் குட்டியான பாக்ஸில் போட்டு வச்சுட்டு நம்ம பாத்ரூமில் வச்சுக்கலாம். கிச்சனில் வச்சுக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு அவ்வளோ வாசம் மணமாக இருக்குங்க. உள்ளே வரும்போதே பார்த்திங்கன்னா இந்த ஷாம்பு வாசத்துக்கும் கற்பூர வாசத்துக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம சேஃப்டி பின்லாம் எங்கேயாச்சும் வச்சுட்டா தேடுவோம் இல்லையா? நம்ம சாரிக்கு போடுவோம் சரி, சால் குத்தும் போதும் சரி, நம்ம சேஃப்டி பின்னை ரொம்பவே தேடி இருப்போம் சார். தேடாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பீரோலில் ஒரு மேக்னெட் வச்சுக்கலாங்க. அதில் வந்து நம்ம சேஃப்டி பின் வச்சுட்டோம்னு பார்த்தீங்கன்னா எது எங்கேயுமே தொலைஞ்சு போகாது. இனிமேல் நமக்கு சேஃப்டி பின் தேடணுங்கிற தேவையும் இல்லை. நம்ம பீரோல்லே ஒரு மேக்னெட்டை வச்சுட்டோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேஃப்டி பின் பத்திரமா சேஃபாக இருக்கும். பிடிச்சிருந்தா அந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம ஃபேன்சி சாரியோ பட்டு சாரியோ கட்டும் போது அதிகமாக மடிப்பு எடுத்து நம்ம வந்து பின் குத்துவோம். அப்படி குத்தும் போது பார்த்திங்கன்னா அந்த சேஃப்டி பின்னு நமக்கு வந்து சரியாகவே குத்தாது. அது மட்டும் இல்லாமல் இந்த சேஃப்டி பின் குத்தும் போது பார்த்திங்கன்னா அந்த நூலெல்லாம் அந்த சாரியிலேருந்து பிசுறு பிசுறாக வர ஆரம்பிச்சிடும் இல்லையா? ஸோ அது வராமல் இருக்க நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சோப்பு ஒன்று எடுத்துக்கலாங்க. அந்த சோப்பில் வந்து இந்த சேஃப்டி பின்னை நிறையா தடவை குத்தி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம குத்தும் போது பார்த்திங்கன்னா அந்த பின்னு நல்லாவே சைனிங் ஆகுங்க. அதுக்கப்புறம் நம்ம பின் குத்தும் போது பார்த்திங்கன்னா இந்த சேஃப்டி பின்னு அழகாக சைனிங்காக உள்ளே போகும். இனிமேல் நமக்கு பின் குத்தும் போது பிசுறு தட்டினாலோ சரியாக அந்த சேஃப்டி பின் ஒர்க் ஆகானாலோ நம்ம வந்து சோப்பில் அழகாக அப்படி குத்தி விட்டோம்னு பார்த்தீங்கன்னா சேஃப்டி பின்னு நல்லா சைனிங்காக சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா அந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வந்து ஊதுபத்தியெல்லாம் அதிகமாக வாங்கி வச்சுருப்போம் இல்லையா? அந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கும் போது பார்த்திங்கன்னா இப்படி ஓப்பனில் இருக்கும்போது இந்த ஊதுபத்தியில் இருக்கக்கூடிய வாசம் எல்லாமே போயிடும். நம்ம பற்ற வைக்கும் போதும் சரி இது வாசம் எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி ஊதுபத்தி பார்த்திங்கன்னா இப்போ கொசுவர்த்திக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இது பார்த்திங்கன்னா அதிகமாக வாங்கி வச்சுருப்போம் இல்லையா? ஸோ இந்த ஊதுபத்தி எல்லாத்தையும் நம்ம எப்படி சேஃப்டியாக வச்சுக்கலாங்கிற அந்த டிப்ஸில் பார்க்கலாங்க. இதுக்கு வந்து ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன். இந்த வாட்டர் பாட்டிலில் இந்த ஊதுபத்தி எல்லாத்தையும் உள்ளே வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம உள்ளே வச்சுட்டு இதுக்கு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த ஊதுபத்தியில் கொஞ்சம் கூட வாசம் போகவே போகாது. நம்ம கடையில் வாங்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அதே மாதிரி இந்த ஊதுபத்தியில் நறுமணம் கொஞ்சம் கூட போகாமல் நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு வாட்டர் பாட்டில் இருந்தாலே போதும், நம்ம ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஊதுபத்தியை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கலாம். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம ஊதுபத்தி ஸ்டாக் ஆகி பழசாயிருச்சுன்னா பார்த்தீங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் கூட வாடை வரவே வராது இல்லையா? ஸோ அந்த ஊதுபத்தியை நம்ம எப்படி கடையில் வாங்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அதே மாதிரி நம்ம பழசானதை எப்படி ஃப்ரெஷ்ஷாக ஆக்கலாங்கிறத டிப்ஸில் பார்க்கலாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ரோஸ் வாட்டர் எடுத்திருக்கேன். இந்த ரோஸ் வாட்டரில் இந்த ஊதுபத்தியில் வந்து நம்ம கொஞ்சம் ஊற்றி விட்டுக்கலாங்க.
இந்த ஊதுபத்தியில் ரோஸ் வாட்டர் ஊற்றுறனால எரியாமல் போயிடுவோங்கிற பயமே வேணாங்க. எப்போ நம்ம பற்ற வைக்கும் போது எப்படி வாசமனமாக இருந்துச்சோ அதே வாசமனமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரோஸ் வாட்டர் ஊற்றிருக்கோம் இல்லையா? ஸோ நம்ம இதை விட பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி இருக்கும் போது எப்படி வாசமாக இருந்துச்சோ அதை விட டபுள் மடங்கு வாசமனமாக இருக்கும். இந்த ரோஸ் வாட்டர் வாசமும் சூப்பராக இருக்கும். இனிமேல் உங்கள் வீட்டில் பழைய ஊதுபத்தி ஆச்சுன்னா தூக்கி போடணுங்கிற தேவையே இல்லைங்க. அதில் வாடை வரலன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக ரோஸ் வாட்டர் சேர்த்துட்டு நம்ம வந்து பற்ற வச்சோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இந்த டிப்ஸுக்கு ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கலாங்க. இதில் வந்து கொஞ்சமாக அரிசி சேர்த்துக்கலாம். எந்த அரிசியாக இருந்தாலும் சரி, இந்த அரிசி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை ஒரு பாக்கெட் மட்டும் மடித்து எடுத்துக்கலாம். மடிச்சுட்டு இந்த டிஷ்யூ பேப்பரில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஹோல் போட்டுக்கலாம். இது எதுக்கு நம்ம செய்கிறோன்னு பார்த்திங்கன்னா, இந்த மழைக்காலங்கள்லாம் வந்துட்டாலே இந்த உப்புகள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அதில் தண்ணி விட்டு போயிடும் இல்லையா? ஸோ நமக்கு உப்பு யூஸ் பண்ணவும் ஒரு மாதிரியாக இருக்கும். உப்பு ட்ரையாக இல்லாமல் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி அரிசி பொட்டணம் மட்டும் போட்டு நம்ம அந்த உப்புக்குள்ளே வச்சோன்னு பார்த்திங்கன்னா இந்த உப்பில் கொஞ்சம் கூட நீர் வரவே வராதுங்க. நம்ம கடையில் வாங்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அதே மாதிரியே பார்த்திங்கன்னா அந்த உப்பு பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. அதில் இருக்க தண்ணி எல்லாமே இந்த அரிசியும் டிஷ்யூ பேப்பர் உறிஞ்சிரும். பிடிச்சிருந்தா அந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளவு நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.